இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். இன்றைய செய்தியின் தலைப்பு ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இன்றைக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற மிக மிக முக்கியமான இரண்டு ஆலோசனைகளை உங்களுக்கு முன் நிறுத்துகிறேன். முதலாவது காரியம், ஆயத்தமாக இருங்கள். இரண்டாவது காரியம், விழித்திருங்கள். ஏன் ஆண்டவர் இதை சொல்லுகிறார் என்றால், இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் எல்லாம் எப்படி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லையோ, அதே போல இனிமேல் சம்பவிக்க போகிற காரியங்களும் நாம் மகிழ்ச்சி அடையும் வண்ணமாக கண்டிப்பாக இருக்காது. அப்படித்தான் உலகம் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. நேற்று என்னோடு கூட பேசிக் கொண்டிருந்த எத்தனையோ மனிதர்கள் இன்றைக்கு உயிரோடு கூட இல்லை. நம்பவே முடியாத சூழ்நிலைகள் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவருடைய வருகைக்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் மாத்திரம் எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருக்கலாம். ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் கரங்களை பிடித்து பத்திரமாக அழைத்து செல்ல நம் ஆண்டவர் இருக்கிறார். அவர் வந்து நம்மை அழைத்து செல்லும் வரைக்கும் அவருடைய பலத்த கரங்கள் நம்மை கண்மணி போல பாதுகாக்கும். இந்த இரண்டு காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டுமானால் ஆவிக்குரிய விதமாக பல விதங்களில் நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு திருமணத்துக்கு போக நாம் ஆயத்தப்படுகிறோம். ஒரு பேருந்தையோ ரயிலையோ விமானத்தையோ பிடிக்க நாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். இதில் நாம் எதிலும் நாம் காலதாமதம் செய்தாலும் பாதிக்கப்படுவது என்னமோ நாம் தான். நமக்கு சம்பந்தப்பட்ட காரியங்களில் நாம் தான் ஆயத்தமாக வேண்டும். அப்படியானால் ஆண்டவரை சந்திப்பதற்கு, அவர் வரும்போது அவருக்கு முன்பாக நிற்பதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பதை யோசித்து பாருங்கள். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். காலை, மதியம், மாலை, இரவு என்று தானியேல் போல வைராக்கியத்தோடு கூட ஜெபிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வைராக்கியம் வேண்டுமானால் அதற்கு நாம் விழித்து கொண்டிருக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தூங்குபவர்களால் எப்படி ஜெபிக்க முடியும்? சாபங்களை சந்தித்து துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பது தேவையில்லாத ஒரு காரியம் அல்லவா? இதை ஆண்டவர் நன்றாக அறிந்திருப்பதினால் தான் தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று. வானமும் பூமியும் ஒளிந்து போம், ஆண்டவருடைய வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. கண்டிப்பாக விழித்திருந்து ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி விழித்திருந்து ஜெபிப்பதற்கு தடையா இருக்கிற காரியங்கள் என்ன என்பதையும் ஆண்டவரே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
பெருந்தீனி, உலகத்தில் உள்ள பொருள்கள் மேல் இருக்கிற வெறி, லௌகிக கவலைகள், இந்த மூன்றும் நம்முடைய சரீரத்தை பாரமுள்ளதாக மாற்றி விடுகின்றன என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றையும் ஆண்டவரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆண்டவர் முன்பாக நிற்பதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டவருடைய உபதேசத்தை கேட்பதற்கு அன்றைக்கே அதிகாலையில் எழுந்து தேவாலயத்துக்கு ஜனங்கள் வருவார்கள் என்று பைபிளில் வாசிக்கிறோம். இதன் அர்த்தம் என்ன? ஆண்டவரும் விழித்திருந்தார், ஆண்டவருடைய செய்தியை கேட்க வருகிறவர்களும் விழித்திருந்தார்கள். அதனால்தான் அவர்களால் ஜெபிக்க முடிந்தது, இந்த உலகத்தை ஜெயிக்கவும் முடிந்தது. ஆகவே விழித்திருந்து ஜெபிக்க நம்முடைய சரீரத்தை நாம் ஆயத்தப்படுத்துவோம். நம் ஆண்டவர் சீக்கிரமாக வரப்போகிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வருகை சமீபமாகிக் கொண்டிருக்கிறது என்பதற்குரிய அடையாளங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு ஏற்றவாறு ஆண்டவரே உம்மை சந்திப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாக வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் என்பதை நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீங்கப்பா. எங்களை விழித்திருந்து ஜெபிக்க ஜெபியுங்கள் என்று சொல்லி நீங்க எங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறீங்க. உம்முடைய ஆலோசனையை கேட்ட பிறகும் நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்காமல் தூங்கிக் கொண்டிருப்பவர்களாக நாங்கள் இருந்தால் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவியை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. ஆயத்தமாவதற்குரிய ஆயத்தங்களை நாங்கள் தெளிவாய் செய்வதற்கு ஜெபத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. விழித்திருந்து ஜெபித்து நீங்கள் எப்பொழுது வந்தாலும் உம்மை சந்திப்பதற்கு எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.